ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். இதை கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போது ஐடிகேல ஒர்க் பண்ணிகிட்ருக்க தன்னார்வலர்களுக்கு முதல்ல நான் சொல்லிடுறேன். ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப்போட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து மாணவர் சேர்க்கை, மாணவர் வருகை இது வந்து பிங்க் கலரில் காமிக்கும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் செலக்ட் ஆகி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு அர்த்தம். இப்போது ரீசெண்டாக ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நம்ம பார்க்குறப்ப நிறைய பேருக்கு இந்த பிங்க் கலர் வந்து ஷோ ஆகாமல் நார்மலாக ஒயிட் கலர் மாதிரி ஷோ ஆச்சு. அதை பார்த்தோன்னே நிறைய தன்னார்வலர்கள் வந்து பயந்துட்டாங்க, ஒரு வேளை ஐடிகேலேருந்து நம்மளை வந்து எடுத்துட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, இது வந்து ஒரு சிஸ்டம் எரர் தான். நம்ம ஐடிகே ஆப்பை வந்து அடிக்கடி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நிறைய நமக்கு வந்து தெரியாமலே இருக்குது. ஏன்னா முன்னாடியெல்லாம் ஐடிகே ஆப் ஓப்பன் பண்ணோடனே நம்மளுக்கு அப்டேட் வந்துருந்துச்சுன்னா அப்டேட்டுன்னு காமிக்கும். பட் இப்போல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு அந்த அப்டேட் ஆப்ஷன் வந்து காமிக்க மாட்டுது. ஒரு சில பேருக்கு வந்து காமிக்குது, அவங்க கரெக்டாக அப்டேட் பண்ணிக்கிறாங்க. சில பேருக்கு வந்து காமிக்காமல் இருக்குது. ஸோ அப்போ நம்ம ப்ளே ஸ்டோரில் போயிட்டு illamthedikalvi அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாதான் அதுக்குள்ளே போயிட்டு அந்த ஆப்பை கிளிக் பண்ணுறப்ப தான் நமக்கு அப்டேட் வந்துருந்துச்சுன்னா அப்டேட்டு என்ன அப்டேட்டு எப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஸோ இப்போ வந்து நம்ம ஐடிகே ஆப்போடைய அப்டேட் வந்து பார்த்தோன்னா zero point zero eight one தான் வந்து பழசு இருந்துச்சு. அதுக்கப்புறம் zero point zero eight two வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ இப்போது எயிட் த்ரீயும் வந்து வந்துருச்சு. ஆப்பை வந்து அப்டேட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஆப் வந்து இப்போ zero point zero eight three அப்படின்னு சொல்லிட்டு வேர்ஷன் அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணால் தான் அட்லீஸ்ட் நமக்கு அட்டண்டன்ஸில் வந்து ப்ராப்ளம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். பட் அப்டேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாலுமே சம் தன்னார்வலர்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே தான் இருக்குது. இந்த ப்ராப்ளம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்போ தான் வந்து சரி பண்ணுவாங்கன்னு தெரியல. இருந்தாலும் இப்போ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த பிங்க் கலரில் வராதவங்களும் வந்து திரும்பவும் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஏன்னா பிங்க் கலர் வந்து திரும்பவும் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்தது நிறைய பேர் வந்து இந்த அட்டண்டன்ஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிவிடுவோம். மார்க் பண்ணிட்ட பிறகு வந்து பார்த்தோன்னா அட்டண்டன்ஸ் மார்க் பண்ணாத மாதிரியே காமிக்கும். அதுக்கப்புறம் நிறைய நேம் லிஸ்ட் எல்லாம் வந்து மிஸ் ஆகிருக்கும், நம்ம சேவ் பண்ண நேம்லாம். இந்த ப்ராப்ளமும் இருந்துகிட்டே தான் இருக்குது இன்னும். ஆனாலும் நீங்கள் பயப்பட வேணாம். ஏன்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, இது நிறைய தன்னார்வலர்களுக்கு இருக்குது. திரும்பவும் வந்து பக் ஃபிக்ஸஸ் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து வரும். அந்த அப்டேட் வந்த பிறகு வந்து திரும்பவும் நம்ம அப்டேட் கொடுத்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்திருக்க அப்டேட்டை வந்து பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். சொன்னோன்னா தான் வந்து திரும்பவும் அவங்க ஆப்பை அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஆப்பை அப்டேட் பண்ணிக்கலாம்.
ஸோ எப்போவுமே வந்து இந்த அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் மட்டும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தன்னார்வலர்கள் ரெகுலராக வந்து அட்டண்டன்ஸ் போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காக லிஸ்ட்டு வந்து எடுத்திருக்காங்க. லிஸ்ட் எடுத்து எந்த மாவட்டத்தில் எத்தனை தன்னார்வலர்கள் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி லிஸ்ட்டெல்லாம் எடுத்து அதை வந்து ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிட்டு வராங்க கோஆர்டினேட்டர்ஸ். அப்படி செக் பண்ணி பார்க்குறப்ப இப்போ ஒரு நாளைக்கு அடுத்து இன்னொரு நாள் பார்க்குறப்ப கண்டிப்பாக இம்ப்ரூ இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்குது. தன்னார்வலர்கள் வருகை வந்து இருக்குது. சென்டர் வந்து ஓப்பன் பண்ணி ரன் பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சிட்ருக்கு. முன்னாடியெல்லாம் இந்த மாதிரி கணக்கெல்லாம் வந்து எடுத்தது இல்லை. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு டைம் இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எவ்வளோ ஸ்ட்ரிக்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்துக்கோங்க இல்லம் தேடி கல்வி. அதனால் யாரெல்லாம் வந்து கரெக்டாக அட்டண்டன்ஸ் வந்து போடுறாங்களோ, யாரெல்லாம் கரெக்டாக சென்டர் வந்து ரன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து இனிமேல் வரக்கூடிய எல்லா வாய்ப்புமே வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மாதிரி கண்டினியூஸாக நம்ம வந்து கரெக்டாக சென்டரை ரன் பண்ணால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து சென்டரை வந்து நடத்த முடியும் இல்லம் தேடி கல்வியில். சப்போஸ் நீங்கள் வந்து சரியாக அட்டண்டன்ஸ் போடலை அப்படின்னா அந்த மையத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் தொடர்ந்து அட்டண்டன்ஸ் வந்து போடுங்க. அட்டண்டன்ஸ் போட முடியலன்னா என்ன காரணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுடைய கோஆர்டினேட்டர்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் அட்டண்டன்ஸ் போடாததால் வந்து உங்களுக்கு சென்டர் ரன் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் எந்த ரீசன் சொன்னாலும் they will not accept. கண்டிப்பாக அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால் உங்களுக்கு முன்கூட்டியே இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கோஆர்டினேட்டர்கிட்ட வந்து தெரிவிச்சிருங்க. தெரிவிச்சுட்டு நீங்கள் மேனுவல் அட்டண்டன்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து ஒருவேளை மொபைல் இல்லையோ இல்லை டேட்டா இல்லையோ அந்த ப்ராப்ளம் எல்லாம் ரெக்கவர் பண்ண பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். அப்டேட் பண்ணோடனே பாருங்கள், ஆப்போட version zero point zero eight three அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும் உங்களுக்கு. ஐடிகேல வர ஒவ்வொரு அப்டேட்டையும் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. அதன்படி வந்து செயல்படுங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே நமக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்னதாக ஒரு தப்பு அப்போ முன்னாடி நிறைய பேர் வந்து பண்ணது வந்து இப்போ ஐடிகேல இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் எதை சொல்கிறேன்னு தெரியும். ஐடிகேவில் வந்து தொடர விருப்பமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து நீங்கள் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தீங்கன்னா அவ்வளோதான். அதோடு வந்து உங்களுடைய ஐடியை இன்ஆக்டிவேட் பண்ணிகிட்ருப்பாங்க. திரும்பவும் நம்ம தெரியாமல் வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்லியுமே இது வரைக்கும் யாருக்குமே அந்த மாதிரி ஆப்பை வந்து ஆக்டிவ் பண்ணி கொடுக்கவே இல்லை. ஸோ அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஒவ்வொரு அப்டேட் வரப்பையும் அந்த அப்டேட் வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும், எப்படி வந்து யூஸ் பண்ணணும், அதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு கரெக்டாக வந்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து நமக்கு அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ஒரு பேஸ் ஒரு பேஸ் பாயிண்ட்டாக வந்து இருக்கும். சரிங்களா?
அப்புறம் நிறைய பேர் illamthedikalvi certificate download பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த ஆப்லேயே கூட வந்து நம்மளுக்கு ஆப்ஷன் கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்படி கூட நீங்கள் கிளிக் பண்ணி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணிவிட்டு அது என்னென்ன ப்ரொசீஜர் வந்து நம்மளுக்கு காமிக்குதோ, ஃபோன் நம்பர் கேட்குதோ, இல்லை வந்து இமெயில் ஐடி கேட்குதோ, அதெல்லாம் வந்து கரெக்டாக கொடுங்க. எதையாவது நீங்கள் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிங்கன்னா அப்போ அதை கரெக்ஷனுக்கு வந்து கொடுக்கணும் வித் நெசசரி ப்ரூஃபோட. அந்த ப்ரூஃபோடு நீங்கள் கரெக்ஷன் வச்சிங்கன்னா கரெக்ஷனும் வந்து பண்ணி மெசேஜ் வரும். நீங்கள் கரெக்ஷன் அப்ளை பண்ணியிருக்கப்பவே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் உங்களோட கோரிக்கை வந்து திருத்தப்பட்டதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜும் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன பண்ணுங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் ஒர்க் பண்ணாலும் ஒர்க் பண்ணலனாலும் சரி, கண்டிப்பாக சர்டிஃபிகேட் வந்து முக்கியம். கியூஆர் கோடோட சிக்னேச்சர் எல்லாம் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மெயிலில் வர லிங்க்கில் தான் வந்து கியூஆர் கோட் சர்டிஃபிகேட்டு அதுக்கப்புறம் சைன் எல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நாளைக்கு வந்து குரூப் டூ எக்ஸாம் இருக்குது. நிறைய தன்னார்வலர்கள் குரூப் டூ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க, நல்லா படிச்சுட்டும் இருப்பீங்க. ஆல் the best. Exam வந்து நல்லா எழுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம் சென்டருக்கு வந்து அந்த நைன் ஓ கிளாக்குள்ளே வந்து போயிடுங்க. அங்கே ரீச் ஆகுற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல நைன் ஓ கிளாக் ஆச்சு, நைன் ஓ கிளாக் மேலே ஆச்சுன்னா எக்ஸாம் எழுதவே அலோவ் பண்ணுறது கிடையாது. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சென்டருக்கு போயிடுங்க. அப்படி சென்டருக்கு போனால் தான் நீங்கள் இவ்வளோ நாள் போட்ட எஃபர்ட்டுக்கான ஒரு பயனே வந்து கிடைக்கும். அப்புறம் போய்க்கலாம், கொஞ்சம் டைமாக டைமுக்கு வந்து போய்க்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. முன்னாடியே போகிறதுக்கு பாருங்கள். ஒரு மணி நேரம் முன்னாடியே போனாலும் தப்பு இல்லை தான் நான் சொல்லுவேன். All the best and thank you. நல்லா எழுதுங்க.